ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ராகி அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, ரெண்டுலேருந்து ரெண்டரை கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரை பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இன்னமும் கூட முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் பசங்க ஸ்கூல்லேருந்து வந்ததும் செஞ்சு கொடு செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நியூட்ரிஷியஸாக இருக்கும். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக உப்பு, அதையும் ஒரு கோர்ஸ் பவு பேஸ்ட்டாக அரைச்சி நான் இந்த மாவுலேயே ஆட் பண்ணிக்கிறேன். இன்னமும் இந்த டிஷ்ஷை டெலிஷியஸ் ஆக்கிறதுக்கு வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் கோஸ், அதாவது கேபேஜ் ஃபைனாக சாப் பண்ணி போட்டிங்கன்னா ரொட்டி இன்னுமே உங்களுக்கு சாஃப்டாக கிடைக்கும். ப்ளஸ் நீங்கள் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ண மாதிரியும் ஆகும். நான் இன்றைக்கி கோஸும் கேபேஜும் நான் ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா இந்த வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிங்கன்னா கேபேஜ் ஆட் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு கேரட்டையும் இதே மாதிரி சாப் பண்ணி போட்டிருக்கேன். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி ஒரு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு கேர்டு, க கட்டி தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ரொட்டியுமே சாஃப்டாக வரும். இது நான் என் சிஸ்டர் இன்லா கிட்டேருந்து தான் கற்றுக்கிட்டேன். அவங்க இந்த மாதிரி ரொட்டிக்கெல்லாம் ப பண்ணும்போது, இந்த மாதிரி ராகி ரொட்டி, கம்பர் ரொட்டிலாம் பண்ணும்போது கேர்டு ஆட் பண்ணுவாங்க. அது ரொம்பவே சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருந்தது. அவ அப்பத்துலேருந்து நாங்களும் இது கேர்டு ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே ஒன்றா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கை பொறுக்கிற அளவு சுடு தண்ணியில் இந்த மாவு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இதுக்கு மீடியம் சைஸு ரெண்டுலேருந்து ரெண்டரை மூணு ஆனியன் கூட ஆட் பண்ணலாம். ஆனியன் ஆட் பண்ண அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மூணு ஆனியன் ஃபைனாக சாப் பண்ணதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் எல்லாத்தையும் ஆட் பண்ணி கொஞ்சமாக க கை பொறுக்கிற அளவுக்கு சுடு தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம கன்சிஸ்டன்சி, அதாவது கட்டியாக நம்ம ரொட்டி தட்டுற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவு வர வரைக்கும் நம்ம நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக மாவு ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் நான் இங்கே ஒரு ஷீட் வச்சு அதில் சென்டரில் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தின்னாகவும் இல்லாமல் சூப்பரான ஒரு ராகி அடை கிடச்சிரும். சூடான கல்லில் போட்டு ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியான ராகி அடை ரெடி ஆகிடும். மறக்காமல் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இதுக்கு நான் இன்றைக்கி மாங்காய் பச்சடி தான் வச்சு சாப்பிட்டோம். உங்களுக்கு வேணும்னா வேர்க்கடலை சட்னி, வேர்க்கடலை பொடி எதுவுமே இதுக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye, thank you, take care.